சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுகின்றது என்றால் தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அந்த பேங்க் லோன்ஸ் சாங்ஷன் ஆகிற அமைப்பு உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னாங்க, கையில் நல்ல பண நடமாட்டம் உண்டு. இந்த மாதம் முழுக்கவுமே இந்த மாதம் முழுக்கவுமே கையில் நல்ல பண நடமாட்டம் இருக்கும். இரண்டு, நான்கு, பதினொன்று இந்த மூன்றுல எந்த பாவகம் சார்ந்த தசாபுக்தி நடந்தாலும் கையில் பண நடமாட்டம் சிறப்பு. தொழில் செய்கின்ற அன்பர்களுக்கு உங்கள் தொழில் நல்ல வளர்ச்சி பெறும். தொழிலில் வருமான ஓட்டம் சிறப்பாக இருக்கும். தொழிலில் நல்ல பெயர் பெறுவீர்கள். ஸோ உங்கள் தொழில் அடுத்த கட்டத்தை நோக்கிய வளர்ச்சியை நோக்கி பயணிக்கிற ஒரு அற்புதமான மாதம். ஸோ ஓவராலாகவே இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் இது ஒரு சிறப்பு மிகுந்த மாதம் அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கிடணும். சரிங்களா? ஜாதக ரீதியாக பத்து, ஒன்பது, பதினொன்று இந்த மூன்றில் எந்த பாவகம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி அமைப்பு நடைபெற்றாலும் உறுதியாக அது உங்களுக்கு ஏற்றத்தை தந்தே தீரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் தொழில் சார்ந்து ஏற்றம் உண்டு. கடன் நெருக்கடிகளில் சிக்கி தவிக்கிற அன்பர்களுக்கு, கடன் நெருக்கடிகளில் சிக்கி தவிக்கிற நண்பர்களுக்கு கடன் தொந்தரவு கட்டுக்குள் வந்துடும். அதுவும் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி ரொம்ப சூப்பராக இருக்குது. மூணாவது வாரமோ நாலாவது வாரமோ கடன் தொந்தரவுகள்லாம் மடமடமடவென குறைகிற ஒரு நற்காலமாக இந்த காலம் அமைகிறது. ஜாதக ரீதியாக ஐந்து, ஒன்பது, பதினொன்று இது சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடைபெறுகிறது என்றால் உறுதியாக கடன் தொந்தரவுகள் குறையும். அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நோய் தொந்தரவுகளில் நீண்ட நாளாக அவதிப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு கூட அந்த நோய் தொந்தரவுகள் கண்ட்ரோலில் வரும். சின்ன சின்ன நோய் தொந்தரவுகள் முதல் ரெண்டு வாரத்தில் இருந்தாலும் பின் ரெண்டு வாரத்தில் அது க்யூர் ஆயிரும். தனுசு ராசி நேயர்களுக்கான பலாபலன்கள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறது தான். மக இது எப்போ ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அதுக்கு முன்பாக எல்லோருக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு இனிய ஆண்டாக இருக்க எல்லாம் வல்ல இறை பேராற்றல் உங்களுக்கு துணை புரியட்டும். இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் தனுசு ராசி ஒரு விதத்தில் நன்மை, மேக்சிமம் நன்மை தான். சரிங்களா? பெரிதாக கெடுதல் அப்படின்னு சொல்லி சொல்கிற அளவில் பெருசாக எதுவும் இல்லைங்க. சரி, நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துருவோம். அதுக்கு முன்பு ஒரு சிறு தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது பொது பலன் அப்படிங்கிறது அனைவருக்குமே தெரிஞ்சது. எப்போவுமே பொது பலனுடைய பலம் அப்படிங்கிறது ஒரு ஐந்துலேருந்து பத்து சதமானம், அவ்வளவுதான். அப்போ எந்த ஒரு முக்கிய விஷயம் நீங்கள் செய்வதாக இருந்தாலும் ஒரு முறை உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு அதன் பிறகு அதில் நீங்கள் இறங்குறது மிக நல்லது. சரிங்களா? இப்போ இந்த பலன்களுக்குள்ளே நம்ம போயிடுவோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, இந்த மாதம் முதல் அமைப்பாக வேலையில்லா நண்பர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஓரளவுக்கு நல்ல வேலையே கிடைக்கும், ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ வேலை இல்லாத நண்பர்கள் தாராளமாக தேடுங்கள், வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் ஜாதக ரீதியாக ஆறாம் இடமோ பத்தாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக வேலை வாய்ப்புகள் கிட்டும். ரெண்டாவது, உத்தியோகத்தில் இப்போ இருக்கிறத விட ஒரு சிலருக்கு சம்பள உயர்வோ அல்லது பொறுப்பு கூடுதலாக கிடைப்பதோ, அதாவது பதவி உயர்வாகவும் இருக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரியான அமைப்புகளில் உங்களுடைய கிரேட் அடுத்த கட்டத்துக்கு நகரும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஜாதக ரீதியாக ஒன்பதாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடக்கின்ற பொழுது அது அடுத்த கட்டத்தை நோக்கிய வளர்ச்சிக்கு உங்களை நகர்த்தும். கவலை வேண்டாம். அதனை அடுத்ததாக இந்த மாதம் ரொம்ப டென்ஷனாக ப்ரெஷராக இருந்த தனுசு ராசிக்காரன் கூட கொஞ்சம் வாய் விட்டு அடிக்கடி சிரிக்கிற மாதிரி கொஞ்சம் மகிழ்ச்சிகரமாக இருப்பீர்கள். கொஞ்சம் கலகலப்பாக இருப்பீர்கள். பொழுதுபோக்குக்குன்னு கொஞ்சம் நேரம் ஒதுக்குவீங்க. அதாவது அப்படியே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக போய்கிட்டு இருந்த மன அழுத்தத்தோடு நகர்ந்துக்கிட்டு இருந்த உங்களுடைய வாழ்க்கை கூட அப்பப்போ சிரிக்கிறதுக்குன்னு கொஞ்சம் நேரம் கிடைக்கும் அந்த மாதம், அதுவும் முதல் ரெண்டு வாரத்தில். சரிங்களா? ஸோ கொஞ்சம் இலகுவான மனதோடு இருப்பீர்கள். ரெண்டு நான்கு பதினொன்று இது சார்ந்த தசாபுக்தி நடக்கின்றது என்றால் மன மகிழ்வு அடிக்கடி ஏற்படும். நல்ல மகிழ்ச்சியான சூழல்களை அடிக்கடி எதிர்கொள்வீர்கள். அந்த மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புண்டு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் திருமண முயற்சிகள் நன்முறையில் மேன்மை பெறுகிற நல்ல காலகட்டம். நீண்ட நாட்களாக முயற்சித்து கொண்டிருந்தவர்களுக்கு கூட இந்த காலகட்டம் திருமண அமைப்புகள் கைகூடி வரும். ஜாதக ரீதியாக இரண்டு, ஏழு அல்லது பதினொன்று இந்த மூன்றில் எந்த பாவகம் சம்பந்தப்படுகின்ற தசை புக்தி அமைப்புகள் நடைபெற்றாலும் உறுதியாக உங்களுக்கு திருமண அமைப்புகள் கைகூடி வந்தே தீரும். கவலை வேண்டாம். கல்யாண அமைப்புகள் கைகூடி வந்தே தீரும். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கணவன் மனைவி உறவுலைங்க நிறைய பேருக்கு காரணமே இல்லாமல் கருத்து வேறுபாடுகள், தேவையே இல்லாமல் சண்டை சச்சரவுகள் இப்படிலாம் ஓடிக்கிட்டு இருந்திருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் அந்த சுமூகத்தன்மை ஏற்படும். எதையும் அட்ஜஸ்ட் பண்ணி போகிற பக்குவம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த விதத்தில் இந்த மாதம் சிறப்பு. அந்த விதத்தில் இந்த மாதம் ஒரு சிறப்பு. ஸோ ஜாதக ரீதியாக ரெண்டு பதினொன்று ஒன்பது இந்த பாவகங்கள் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் நடைபெறுமானால் உறுதியாக நன்மை உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேங்க் லோனுக்கு ட்ரை பண்ணுறவங்க, ஏதாவது தொழில் சம்மந்தமாகவோ படிக்கிறது சம்மந்தமாகவோ வீடு கட்டுறது சம்மந்தமாகவோ பேங்க் லோனுக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு இந்த காலகட்டம் பேங்க் லோன் சாங்ஷன் ஆகிறதுக்கான அமைப்புகள் உண்டு. அப்போ ஜாதக ரீதியாக ஆறோ அல்லது ஒன்பதோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுகின்றது என்றால் தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அந்த பேங்க் லோன்ஸ் சாங்ஷன் ஆகிற அமைப்பு உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னாங்க, கையில் நல்ல பண நடமாட்டம் உண்டு. இந்த மாதம் முழுக்கவுமே இந்த மாதம் முழுக்கவுமே கையில் நல்ல பண நடமாட்டம் இருக்கும். இரண்டு நான்கு, பதினொன்று இந்த மூன்றில் எந்த பாவகம் சார்ந்த தசாபுக்தி நடந்தாலும் கையில் பண நடமாட்டம் சிறப்பு. தொழில் செய்கின்ற அன்பர்களுக்கு உங்கள் தொழில் நல்ல வளர்ச்சி பெறும். தொழிலில் வருமான ஓட்டம் சிறப்பாக இருக்கும். தொழிலில் நல்ல பெயர் பெறுவீர்கள். ஸோ உங்கள் தொழில் அடுத்த கட்டத்தை நோக்கிய வளர்ச்சியை நோக்கி பயணிக்கிற ஒரு அற்புதமான மாதம். ஸோ ஓவராலாகவே இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் இது ஒரு சிறப்பு மிகுந்த மாதம் அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கிடணும். சரிங்களா? ஜாதக ரீதியாக பத்து, ஒன்பது, பதினொன்று இந்த மூன்றில் எந்த பாவகம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி அமைப்பு நடைபெற்றாலும் உறுதியாக அது உங்களுக்கு ஏற்றத்தை தந்தே தீரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் தொழில் சார்ந்து ஏற்றம் உண்டு. கடன் நெருக்கடிகளில் சிக்கி தவிக்கிற அன்பர்களுக்கு, கடன் நெருக்கடிகளில் சிக்கி தவிக்கிற நண்பர்களுக்கு கடன் தொந்தரவு கட்டுக்குள் வந்துடும். அதுவும் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி ரொம்ப சூப்பராக இருக்குது. மூணாவது வாரமோ நாலாவது வாரமோ கடன் தொந்தரவுகள்லாம் மடமடமடவென குறைகிற ஒரு நற்காலமாக இந்த காலம் அமைகிறது. ஜாதக ரீதியாக ஐந்து, ஒன்பது, பதினொன்று இது சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடைபெறுகிறது என்றால் உறுதியாக கடன் தொந்தரவுகள் குறையும். அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நோய் தொந்தரவுகளில் நீண்ட நாளாக அவதிப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு கூட அந்த நோய் தொந்தரவுகள் கண்ட்ரோலில் வரும். சின்ன சின்ன நோய் தொந்தரவுகள் முதல் ரெண்டு வாரத்தில் இருந்தாலும் பின் ரெண்டு வாரத்தில் அது க்யூர் ஆயிரும். ஆக அதை பற்றி நீங்கள் பெரிதாக கவலை கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக நோய் தொந்தரவுகள் கட்டுக்குள் வருகிற காலம். ஒன்பதாம் இடம் சம்மந்தப்பட்டும் ஐந்தாம் இடம் சம்மந்தப்பட்டும் தசாபுக்தி நடக்குதுன்னா உண்மையிலே ஹெல்த் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிரும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக உங்கள் பேச்சுக்கு, உங்களுடைய வாக்குக்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். கொடுத்த வாக்குதனை காப்பீர்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்றிடுவீங்க. அந்த மாதிரியான உங்களுடைய வாக்குக்கு ஒரு பலம், ஒரு செல்வாக்கு மிகுந்து காணப்படும் இந்த மாதம். வீண் விரயங்கள் ஏதேனும் இருக்குன்னா அதை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. ரெண்டாவது, இந்த காலகட்டம் சின்ன பிள்ளைகளுக்கு மற்றும் வயதானவர்களுக்கு இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதான உடல்நல தொந்தரவுகளை மட்டும் ஏற்படுத்தும். பட் மேஜராக இல்லை. அதுவும் முதல் ரெண்டு வாரம் தான். மூணாவது வாரமும் நாலாவது வாரமும் அது க்யூர் ஆயிரும். ஸோ அந்த முதல் ரெண்டு வாரம் மட்டும் உடல்நிலை தொந்தரவுகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். விரய செலவுகள் அதிகமாக செய்யாமல் கொஞ்சம் கண்ட்ரோலில் வைக்கணும். இது ரெண்டை நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். மற்றபடி மேஜராக இஷ்யூன்னு எதுவும் கிடையாது. குடும்பத்தில் ஒரு நல்ல சுமூகத்தன்மை இருக்கும். ஆனால் அப்பப்போ நீங்கள் கொஞ்சம் கடினமாக பேசிடுவீங்க. அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டிங்கன்னா உறவுகளுக்கிடையில் இன்னும் நல்ல நல்ல அந்யோன்யம் பெருகக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும் அப்படிங்கிறதுல ஒரு நல்ல சிறப்பான ஒரு அமைப்புண்டு. அதேபோல் குலதெய்வ வழிபாடு செய்வதற்கும் இந்த காலகட்டம் நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டம், தாராளமாக நீங்கள் செய்யலாம். ஆக ஓவராலாகவே தனுர் ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் இனிய மாதமாக அமைகிறது. அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.